இந்தியாவில் மனித செய்கைகளை கொண்ட முதல் ஏஐ ரோபோ கோவை கல்லூரி மாணவர்கள் கண்டுபிடித்து அசத்தல். கோவையில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் இணைந்து மனித செய்கைகளுடன் கூடிய முதல் ஏஐ ரோபோவை முழுக்க முழுக்க இந்திய தொழில்நுட்பத்தில் கண்டுபிடித்துள்ளனர். கோவை அரசூரில் உள்ள பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி ஒன்றில் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இணைந்து ஆயிரத்தி அறுநூறு மணி நேரத்தில் முழுமையாக செயல்படக்கூடிய செயற்கை நுண்ணறிவு பொருத்திய த்ரீ டி பிரிண்டிங் மூலம் ஆறடி உயரத்தில் நாற்பது கிலோ எடையில் மனிதனைப் போல் செயல்படும் ரோபோவை உருவாக்கியுள்ளனர். இந்த ரோபோ மனிதர்களைப் போலவே இருபத்தி ஆறு வெவ்வேறு விதமான சைகைகள் மற்றும் அசைவுகளை செய்வதுடன் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் மனிதர்களுடன் உரையாடும் திறன் கொண்டது. பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் முன்னிலையில் இஸ்ரோ விஞ்ஞானி சிவதாணு பிள்ளை மற்றும் கல்லூரியின் முதல்வர் கே பி ராமசாமி இந்த ரோபோவை கல்லூரியின் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். இது குறித்து அதனை தயாரித்த மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் பேசும்போது, ஆறடி உயரம் கொண்ட ரோபோட்டை தயாரித்திருக்கின்றோம். இந்த ரோபோட் கல்லூரி வளாகங்கள் மனிதர்களை பிரதிபலிப்பது போன்ற பாவனைகளை இந்த ரோபோட் செய்யும். ஏஐ தொழில்நுட்பத்துடன் இணைந்து இந்த ரோபோட்டை மருந்தகம், கல்லூரி வளாகம், வணிக வளாகம் உள்ளிட்டவற்றில் இந்த ரோபோட்டை பயன்படுத்தலாம். மனிதர்களைப் போன்று செய்திகளை கொண்டுள்ளது. இந்த ரோபோட்டுக்கு உற்று நோக்குதல், யோசித்து பேசுதல், சைகைகளை புரிந்து தகவல்களை கொடுத்தல் உள்ளிட்ட வகையான செயல்பாடுகளை பொருத்தியிருப்பதாக தெரிவித்தனர்.
அந்த ஆன்சரை அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு இந்த ரோபோட் ட்ரை பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரோபோட் வந்து full and full three D printing technology use பண்ணி பில்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்ட்ரக்சர் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஹோல் பாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரீ டி பிரிண்டிங் யூஸ் பண்ணி இந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் பில்ட் பண்ணியிருக்கோம். ஏஐ இது கூட கனெக்ட் பண்ணியிருக்கோம். சாட் ஜிபிடி அதை வந்து இது கூட நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் then இதோட எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லோக்கலாக அவைலபிளான மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி, எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸை யூஸ் பண்ணி இது பில்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு பின்னாடி இருக்க இந்த சாஃப்ட்வேர் அண்ட் then இதோட ஹார்ட்வேர்லலாம் ஜேவியர் ரிச்சர்ட் அவர் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து electronic students and then A I students, C S E ஸ்டூடெண்ட்ஸோட ஹெல்ப்போட எல்லாரும் சேர்ந்து இதுக்கான எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் then இதோட சாஃப்ட்வேர்ஸ்லாம் பில்ட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து எங்கள் mechanical students, E C students, civil ஸ்டூடெண்ட்ஸை use பண்ணி இதோட பயோமெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸை ஹெல்ப் ஹெல்ப்போட இந்த ஹோல் ஸ்ட்ரக்சரை நாங்கள் வந்து பில்ட் பண்ணி அசம்பிளி பண்ணியிருக்கோம் சார். Thank you.
இங்கே கேபிஆர் இன்ஜினியரிங் காலேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டரை எக்ஸ்க்ளூசிவாக க்ரியேட் பண்ணியிருக்கிறோம் ரொபாட்டிக்ஸ் அண்ட் ட்ரோன்ஸ்க்காக. அந்த ட்ரோன்ஸ் அண்ட் ரொபாட்டிக்ஸ் சென்டர்லேருந்து வெளியே வந்திருக்கிறது தான் இந்த ரோபோ. இது full and full students and faculty ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து கிட்டத்தட்ட thousand five hundred hours spend பண்ணி இந்த ரோபோவை க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கேயே ரெடி பண்ண காம்பனண்ட்ஸாக யூஸ் பண்ணியிருக்கிறோம். எதுவுமே வெளியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணவே இல்லை. ஒரு சிலர் பார்த்தோம்னா போர்டு கிரிட்டிக்கல் காம்பனண்ட்ஸில் இம்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு ஆஸ்பெக்டையும் ஸ்டூடெண்ட்ஸ் கற்றுக்கிட்டு அவங்களோட எஃபர்ட்டில் கொண்டு வந்திருக்கிற ரோபோ தான் இது. இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள்டு ரோபோன்னு சொல்லலாம். நீங்கள் என்ன கொஷின் கேட்டாலும் அது ஏஐ மூலமாக world wide web W W டாட்டில் போய் செக் பண்ணி நமக்கு ரிப்ளை கொடுக்குற திறன் கொண்ட இந்த ரோபோ ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு மிகப்பெரிய இன்னோவேஷன் அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலம் என்ன சொல்கிறோம்னா, ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய க்ரியேட்டிவிட்டி இருக்குது. அதை எப்படி நம்ம நர்ச்சர் பண்ணுறோம், எப்படி அவங்கள சப்போர்ட் பண்ணுறோன்றது தான் அவங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்குது. அந்த விதத்தில் நம்ம சென்டர் வந்து.